ஸ்மார்ட் சிட்டில இடிதான் அங்கே நினைச்சான். இதான் இந்த இடத்துல ஷூட்டிங். ஸ்மார்ட் சிட்டி பாக்குறதுக்கெல்லாம் பாருங்க, ஸ்மார்ட் சிட்டி பூமியில இருந்து ஒயர் போறதுக்கு அந்த ஓல், அதான் ஸ்மார்ட் சிட்டி.
யார் அது? ஆ? ஓ, நம்ம சுத்த சுந்தரராஜன். அடடா, இன்னைக்கு ஷூட்டிங் கிளம்பிட்டார் போல இது. சார், சுத்த சுந்தரராஜ் சார்.
ஆ வாங்க.
ஆ சார், என்ன சார் இன்னைக்கு ஷூட்டிங்கா?
ஆமாங்க, ஸ்மார்ட் சிட்டில
எங்க சார்? ஸ்மார்ட் சிட்டியா? எங்க சார் பாண்டிச்சேரியில் இருக்கு?
வாங்க, கூட்டிட்டு போய் காமிக்கிறேன். வாங்க
சார், ஒரு சின்ன வேலை இது, ஆனால் ஸ்மார்ட் சிட்டி பார்க்கணும் ரொம்ப ஆசையாக இருக்குது. நானும் வரேன் சார்.
வாங்க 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 வாங்க
ஆ போங்க சார், கூட நான். சார், இன்னும் எவ்வளோ தூரம் சார்?
வாங்க வாங்க. தோ வந்துருச்சு, கிட்ட வந்துச்சு, வாங்க கூட்டு போறேன்.
இல்லை சார், எவ்வளோ கூட்டமே போக முடியாது.
வாங்க, தோ தோ பாருங்க வந்துருச்சு பாருங்க, தோ வந்துருச்சு பாருங்க.
ஆ ஆ அது ஓகே சார். ஆ
வாங்க வாங்க.
ஆ
ஸ்மார்ட் சிட்டி பாக்குறதுக்கெல்லாம் பாருங்க, ஸ்மார்ட் சிட்டி இதெல்லாம் ஸ்மார்ட் சிட்டி தான்.
ஆ ஓ ஆ
எத்தனை கடை எந்த வார்னிங் டப்லாம் கொடுக்க மாட்டேன். இந்த இடத்துல இது இருக்குதுன்னு யாராவது வந்து மோட்டர் சைக்கிள் வந்து விழுந்து மூஞ்சி இஞ்செல்லாம் பேத்துக்கின்னு அடிபட்டு போட்டா உடனே ஃபைன் போட்டுருவோம் நாங்க.
ஆ ஃபைன் போட்டு அவன் மேலே லைட்டை உடச்சிட்டோம்.
உடனே ஃபைன். லைட்டை உடச்சிட்டாங்க, நல்ல பொருளை உடச்சிட்டாங்கன்னுட்டு உடனே ஃபைன் போட்டு இப்ப எல்லாம் ஃபைன் தான்.
ஆ ஆ
இதான் இந்த இடத்துல ஷூட்டிங்க ஸ்மார்ட் சிட்டி.
இங்கே சார் எதுங்க?
ஆமா ஆமாங்க, இதாங்க.
என்ன சார் ஷூட்டிங் சொல்றீங்க? கேமரா காணோம், எதையுமே காணோம். ஒரு செட்டிங், சினிமாக்கான செட்டிங் கூட இல்லையே.
என்னங்க என்னங்க உங்களுக்கு தெரியுதா தெரியலையா? இங்க பாருங்க, செட்டிங் பாருங்க, சிக்னல் மாதிரியா அங்க பாருங்க, மேல எல்லாம் ஒயர் போகுது பாருங்க, பாத்தீங்களா?
செட்டிங்கா? ஆமா ஆமா சார். ஆ எதுக்கு சரி?
இதான் செட்டிங் பண்ணிருக்காங்க ஷூட்டிங்காக.
ஷூட்டிங்காகவா?
ஆமா, இல்ல இல்ல இல்ல, ஸ்மார்ட் சிட்டில ஷூட்டிங்.
அப்ப ஸ்மார்ட் சிட்டி நீங்க
இது ஷூட்டிங் முடிஞ்ச உடனே பிரிச்சுடுவாங்க.
சார் எடுத்துருவாங்களா?
இது பர்மனெண்ட் கிடையாது.
பிரிச்சிடும் அவ்வளோ.
இது வந்து ஸ்மார்ட் சிட்டி புதுசா சிக்னல் போட்டு நாங்க ஷூட்டிங் எடுக்கிறோம்.
ஓஹோ ஓ ஆ ஆ ஓ சரி
பாருங்க, நாங்க பர்மனண்டா இருக்கிறதா ஒயர்லாம் கீழே போவோம், புரியுதுங்களா? இப்ப மேல போகுது பாருங்க, போஸ்ட் நட்டுருக்காங்களா, புதுசா நட்டுருக்காங்களா, மேல ஒயர் பாருங்க.
சரி. ஆமா சார். ஆ
இது வந்து டெம்பரரி, பர்மனெண்ட் கிடையாது.
ஓ பர்மனன்ட்.
அதான் ஸ்மார்ட் சிட்டி.
ஓ
இது வந்து சும்மா வந்து இது ஒயர் போறதுக்காக தான் இந்த ஓலை.
சரி.
ஆனா இதுவே நாங்க எடுக்க மாட்டோம்.
ம்
ஒயர் போறதுக்காக இந்த ஓலை, பூமியில இருந்து ஒயர் போறதுக்காக இந்த ஓலை.
ம்
இந்த ஓலைல இருந்து நான் எடுக்க மாட்டோம். பாருங்க, பெயிண்ட்லாம் பாருங்க, அட கையை வச்சு சும்மா பிரஷ்ஷில் அடிச்சிருக்கிறோம். இத பாருங்க, அட கையில வந்து பேத்து.
ஓ எல்லா சிக்னலும் இப்படி தான் பண்ணியிருக்காங்க, இங்கே ஒன்று தானே?
பாண்டிச்சேரி ஃபுல்லா போய் பாருங்க. என்ன நீங்க ஸ்மார்ட் சிட்டி பாண்டிச்சேரி ஃபுல்லா டவுன்ல ராஜா தேட்டரு, இது அண்ணா சிலை, ராஜீவ்காந்தி சிலை, இந்திரா காந்தி சிலை, நெல்லித்தோப்பு சிக்னலு, மரப்பாலம், தவளக்குப்பம் எல்லாத்துலயும் பாருங்க.
ஆ ம் ம் ஓ ஆ ஆ
ஒரு ஒரு சிக்னல்ல ஒரு ஒரு பைப் இருக்கும் பாருங்க மேல.
மேலே மேலே. ஆ ஓ
அதாவது நான் என்ன நினைச்சேன் ஃபர்ஸ்ட், மழை காலம் மறு மழை காலம் இடி மின்னல் வந்ததுன்னா இடி மின்னல் வந்ததுன்னா லைட்டுக்கு எந்த விதமான பாதிப்பு இருக்கக்கூடாதுன்னு இடிதான் அங்கே நினைச்சேன்.
ஆ ம் ஆ ஆ ஆ.